டெல்லியில் 777 கோடி ரூபாய் செலவில் பாஜக அரசால் கட்டப்பட்ட பிரகதி மைதான சுரங்கப்பாதை 2 ஆண்டுகள் கூட தாக்குப்பிடிக்காமல் சேதமடைந்ததால் முற்றிலும் சீரமைக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது.
தலைநகர் டெல்லியில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் நோக்கில் 777 கோடி ரூபாய் செலவில் பிரகதி மைதான சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டது. டெல்லியின் கிழக்கு பகுதிகள் மற்றும் நொய்டா, காசியாபாத்தை இணைக்கும் வகையில் 1.5 கிலோமீட்டர் தொலைவுக்கு இந்த சுரங்கப்பாதை உள்ளது. தீத்தடுப்பு மேலாண்மை, நவீன காற்றோட்டம், தானியங்கி வடிகால் மற்றும் சிசிடிவி கேமராக்கள் என உலக தரத்தில் கட்டமைக்கப்பட்டதாக கூறப்படும் இந்த சுரங்கப்பாதையை கடந்த 2022ஆம் ஆண்டு ஜூன் மாதம் பிரதமர் மோடி திறந்து வைத்தார். தானியங்கி வடிவால் வசதி உள்ளதாக கூறப்பட்ட இந்த பிரகதி மைதான சுரங்கப்பாதையில் கடந்த ஆண்டு பெய்த மழையால் தண்ணீர் குளம் போல் தேங்கியது. மிதமான மழைக்கே பெருமளவு தண்ணீர் தேங்கியது மட்டுமின்றி சுரங்கப்பாதையின் மேற்கூரையிலும் விரிசல் ஏற்பட்டு தண்ணீர் கசிந்தது. இதனால் பல முறை பிரகதி மைதான சுரங்கப்பாதை மூடப்பட்டது. இதையடுத்து டெல்லி பொதுப்பணித்துறை அதிகாரிகள் சுரங்கப்பாதையை ஆய்வு செய்தபோது கட்டுமானத்தில் ஆங்காங்கே பெரிய விரிசல்கள் தென்பட்டன. அது மட்டுமின்றி மோசமான வடிகால் வசதியால் தண்ணீர் வெளியேற வழியின்றி சுரங்கப்பாதையிலேயே நீர் தேங்கி கட்டுமானத்தை மேலும் பலவீனப்படுத்தியது. சுரங்கப்பாதையை பழுது பார்ப்பது சாத்தியமில்லாததால் முழுவதுமே சீரமைக்க வேண்டும் என பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். 100 ஆண்டுகள் ஆயுட்காலத்தை கொண்டிருக்கும் என கட்டுமான நிறுவனம் உறுதியளித்து இருந்த நிலையில் கட்டி முடிக்கப்பட்டு 2 ஆண்டுகள் முடிவதற்குள்ளாகவே சுரங்கப்பாதை மோசமாக சேதமடைந்து இருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக கட்டுமான பணிகளை மேற்கொண்ட L&T நிறுவனத்திற்கு டெல்லி பொதுப்பணித்துறை நோட்டீஸ் அனுப்பிய நிலையில் அவதூறு கருத்துக்களை பரப்புவதாக 500 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டு பதிலுக்கு அந்நிறுவனமும் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. 777 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டு 2 ஆண்டுகள் கூட தாக்குப்பிடிக்காத இந்த சுரங்கப்பாதையை பிரதமர் மோடி திறந்து வைத்த காட்சிகளை சமூக வலைதளங்களில் பகிர்ந்து பலரும் விமர்சித்து வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.